தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் chennai vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் அவைகளும் எண்ணில் நல்ல கதைக்கு யாதும் ஒரு வெற்றியே. ராசிக்கு வாசல், நிறைய மக்கள் ராசிக்கு வாசல் அப்படிங்கிற நிறைய மக்களை பார்த்துருக்குறோம். நான் ஒரு வீடு வாங்குறேங்க, ஒரு மனை வாங்குறேங்க, என்னுடைய வாசல் வந்து வடக்கு பார்த்து வாங்கியிருக்கேங்க, எனக்கு வந்து மேற்கு பார்த்து வாங்கிறேன், என்னுடைய ராசிக்கு ஜோதிடர் வந்து மேற்கு பார்த்து தான் வாங்க வேண்டும் சொன்னாங்க இப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லுகிற பொழுது எனக்கு வந்து காமெடியாக சிரிப்பாகத்தான் இருக்கும். இன்னொரு விஷயத்தும் எனக்கு காமெடியாக இருக்கும். எப்படி காந்தியடிகள் எப்படி தன்னுடைய கடிகாரத்தை இடுப்பில் கட்டிக்கொண்டு வருகிறாரோ அதுபோல் இடுப்பில் ஒரு காம்பஸை கட்டிக்கொண்டு ஆட்டிக்கொண்டு வருகிற ஒரு வாஸ்து நிபுணர் ராசிக்கு வாசலை சொல்கிறார் என்றால் அவரும் சரியான நபர் கிடையாது என்கிற பதிவை இந்த இடத்துல நான் இந்த பதிவின் வழியாக தெரிவித்துக் கொள்கிறேன். எதற்கு இந்த வார்த்தை என்று சொன்னால் ஒரு கோபத்தின் காரணமாக தான், பொறாமையின் காரணமாக கிடையாது. கோபத்தின் காரணம், தனக்கு தெரியாத விஷயத்தை தெரிகிறது போல சொல்லிக்கொண்டு, அப்போ நீ எதுக்கு, நீ ராசிக்கு சொல்லிட்டீங்களப்பா, நீ எதுக்குப்பா நீ காம்பஸ் எடுத்துகிட்டு வர? அந்த கேள்வியை ஒரு வீடு கட்டுற, ஒரு கட்டிடம் கட்டுற மனிதர்கள் கேட்கும் பொழுது அது சரியான ஒரு பதிலாக இருக்கும். அது கேட்காத வரை அவர்களுடைய ஆட்டம் தான் என்று இந்த இடத்துல சொல்லுவேன். தயவு செய்து ராசிக்கு வாசல் என்பது ஜோதிடர்கள் புகுத்திய ஒரு அந்த காலத்து மார்க்கெட்டிங் என்று கூட சொல்லலாம். இதை வலியுறுத்தி இதுவரை மீடியாவில் இந்த இடத்துல சொன்னது கிடையாது. கிளைண்டிடம் நான் சொல்லியிருக்கின்றேன். இன்றைக்கி முதல் முறையாக இந்த பதிவை போடுகிறேன் என்று கூட சொல்ல வேண்டும். இது தமிழர் சாஸ்திரத்தில் காலத்துக்கு ஒவ்வாத விஷயங்கள் இன்றைக்கு நடைமுறைக்கு நம்முடைய இந்த திருப்பதி ரெட்டி ஐயா அவர்கள் அந்த விஷயம் நமக்கு உலகத்திற்கு கிடைக்காத போது, அந்த கிடைக்காத போது இந்த விஷயங்கள் தான் ஓடிக்கொண்டிருந்தது. அதே அந்த காலத்தில் அது விஷயம் கிடையாது. ஏன்னா அந்த சாஸ்திரம் தோன்றிய காலத்தில் தமிழ்நாட்டின் மக்கள் தொகை 8 கோடி மக்கள் இருக்காங்க. அந்த காலத்தில் 8 கோடி கிடையாதுங்க. 8 லட்சம் மக்கள் கூட இருந்திருக்க மாட்டாங்க. அப்போ அவர்களுக்கு அது ஓகே. இன்றைக்கி 8 கோடி 8 லட்சம் மக்கள் இருந்திருக்கிற இடத்துல அந்த இடத்துல 4 நபர்கள் 5 நபர்கள் பெரிய குடும்பங்களாக தான் இருந்திருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல எத்தனை வீடுகள் இருந்திருக்கும்? ஒரு 2 லட்சம் வீடுகள் இருந்திருக்கலாம், 1 லட்சம் வீடுகள் தமிழ்நாடு லெவலில். இன்றைக்கி அப்படி இருக்கின்றதா? ஒரு பெரிய நகரத்தில் பல லட்சம் வீடுகள் இருக்கக்கூடிய, பல லட்சம் மக்கள் வாழக்கூடிய வீட்டில் ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா 50,000 60,000 70,000, சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 1.5 கோடி 2 கோடி மக்கள் இருக்காங்க. எத்தனை வீடுகள் இருக்கின்றது? அப்போது அந்த காலத்தில் அந்த சாஸ்திரம் பொருந்தியது, காலத்துக்கு ஒவ்வாது இருந்ததுனால அவர்கள் சொல்லிய விஷயம் கூட உண்மை இல்லை என்றாலும் கூட அது பெரிய பாதிப்புகளை அவர்களுக்கு கொடுக்கவில்லை. ஆனால் இன்று அந்த ரூலை நாம் எடுக்கும் பொழுது, ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அது தவறாக முடிந்துவிடும். அதனால் ராசிக்கு வாசல் என்கிற வாதத்தை நீங்கள் விட்டுவிடலாம். பொருந்தினால் வைத்துக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் விட்டுவிடலாம் என்று தான் சொல்லுவேன். வீட்டில் 4 நபர்கள் இருக்கிறார்கள், 4 மனிதர்கள் இருக்கும்போது 4 வாசலாக வைக்க முடியும். அதை புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த வாசல் என்பது எதை சொல்கிறோம் என்று சொல்லும் பொழுது புதன் வாசல். இப்போது ராசி கட்டம் இருக்கிறது. ராசி கட்டத்தை நம்ம வந்து ஜோதிடத்தில் ராசி கட்டத்தை போடும் பொழுது இதுதான் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ராசி கட்டம்.
மேசம், இதுதான் மேஷ ராசி, இது கிழக்கு, இதுதான் ரூல். ரிஷிபம் இது தெற்கு, மிதுனம் மேற்கு, கடகம் வடக்கு. இந்த 4 ராசிக்கு நீர், நெருப்பு, காற்று, இந்த ராசிகளுக்கு பொருந்தி வைக்கக்கூடிய நிகழ்வாகுது. அடுத்து திரும்ப நெருப்பு ராசியான சிம்ம ராசிக்கு கிழக்கு, கன்னி ராசிக்கு தெற்கு, கடிகார சுற்று போல துலாம் ராசிக்கு மேற்கு, விருச்சிக ராசிக்கு வடக்கு. அடுத்ததாக தனுசு ராசி நெருப்பு ராசிக்கு கிழக்கு, மகர ராசிக்கு தெற்கு, கும்ப ராசிக்கு மேற்கு, மீன ராசிக்கு வடக்கு. இதுதான் ஒரு கடிகார சுற்றாக அந்த காலத்தில் ஜோதிடர்கள் ஒரு வீடு கட்டும் பொழுது தன்னை பார்க்காமல் கட்டக்கூடாது என்பதற்காக அந்த காலத்தில் வைத்த ஒரு மார்க்கெட்டிங். இன்றைக்கி எப்படி நாங்கள் மார்க்கெட்டிங் இந்த யூடியூப் வழியாக பண்ணுறோம், ஃபேஸ்புக்கில் பண்ணுறோம், நம்மளை தெரிவித்துக் கொள்கிறோம், நம்ம இப்படி ஒரு ஆள் இருக்கிறோம் என்பதை தெரிவிப்பதற்காக வெப்சைட் வச்சுருக்கிறோம். chennaivastu.comனு வெப்சைட் வச்சுருக்கோம், சென்னை வாஸ்துல ஃபேஸ்புக் வச்சுருக்கோம், சென்னை வாஸ்துல யூடியூப் இருக்குது. இப்படி எல்லா இடங்களும் அந்த பெயரோடு தான் நடந்து கொண்டிருக்கிறேன் நான். அதுபோல தான் அந்த காலத்தில் இந்த விஷயம். ஆனால் இல்லாத ஒரு விஷயத்தை இருப்பதை போல காட்டிக்கொண்டது இன்றைக்கி அது வந்து வாஸ்து ரூல் என்கிற விஷயமாக ஆகிவிட்டது என்று தான் சொல்லுவேன். அதுபோல் நிறைய விஷயங்கள் ரூலே இல்லாத விஷயங்கள்லாம் இன்றைக்கி வாஸ்து ரூலாக மாறிவிட்டது என்று சொல்லுவேன். அந்த விஷயத்தை மீண்டும் அடுத்த பதிவில் என்னென்ன எதிர்மறை செயல்கள் இருக்கின்றன இந்த ஜோதிடத்தோடு இணைந்து அப்படின்னு கூட நம்ம அதை சொல்லலாம். தயவு செய்து ராசிக்கு வாசலை ஒருவர் பணிந்திருக்கிறார் என்றால் அவரை காம்பஸை தூர வீசிவிட்டு வாஸ்து பார்க்க வர சொல்லுங்கள். காம்பஸை தூர வீசுகிறார் என்றால் அவர் அந்த தொழிலுக்கு அருகதையற்றவர் தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.